Hi friends, welcome to Mom of Kavi channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம கொல்லிக்கு வந்துக்கிறோங்க. நீங்களாம் வயலுன்னு சொல்லுவீங்க, எங்கள் பக்கத்தில் வந்து நாங்கள் கொல்லின்னு சொல்லுவோம். இதுதான் நம்ம வயல். நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம நெல் அறுத்துட்டு சும்மா தான் இருக்குது நிலம்லாம். இப்போ சேடை பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே தான் நாற்று விடுவோம். எவ்வளோ கொக்கு பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக கொக்கு, செம்ம ஜாலியாக இருந்தது. இப்போ சேடை அடிக்கிறதுக்காக நம்ம ஒரு இடம் மட்டும் நாற்று விடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. ட்ரேவும் வந்து இறங்கிக்குது. நாங்கள் ரொம்ப நாள் ஆகுது கொல்லிக்கு வந்து. சரி ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாம், தண்ணி பாயுதுன்னு சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வரலான்னு வந்தோம். வந்து பார்த்தா செம்ம அழகாக இருக்குதுங்க. பாருங்க, தண்ணி பாய்ச்சி வச்சுக்கிறாரு எங்கள் அப்பா. இதுதான் வந்து இந்த ட்ரேயை வச்சு நாற்று விடுவாங்க. இந்த தண்ணி பாய்ச்சி வச்சுக்கிறாங்களா, இதில் வந்து நம்ம வந்து ட்ரே, அந்த ட்ரே பக்கத்தில் இருக்குல்ல, அந்த ட்ரே வந்து இறங்கிக்குது இப்போ தான். அதை எடுத்து நல்லா அடிக்கிட்டு இதில் வந்து நாற்று விடுவாங்க. இப்போ இருக்குமா ட்ரேயை, இந்த ட்ரே என்ன பண்ணுவாங்க, இதில் அடிக்கிட்டு நாற்று விடுவாங்க. நாற்று விட்டு ஒரு 20 நாள் இல்லைன்னா 21 நாள் வெயிட் பண்ணுவாங்க. பாருங்க, நம்ம இந்த தண்ணி பாசனத்தால் அந்த வரப்பெல்லாம் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை சொல்லுவாங்க, தெரியுங்களான்னு தெரில. இதுதான் பொன்னாங்கண்ணி கீரை. இந்த வரப்பு ஃபுல்லாக இருக்குதுங்க. இதை நம்ம பறிச்சும் போய் இன்றைக்கி ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு சமையலே பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். நிறைய தண்ணி பாசனத்தால் அந்த காஞ்சி போன இடம்லாம் வந்து தண்ணி படவோ பொன்னாங்கண்ணி கீரை வந்து நிறைய வளர்ந்துருக்குது. இது மாதிரி எங்கள் அப்பா வந்து டெய்லியும் பறிச்சுட்டு வருவார், ஒன்று விட்டு ஒரு நாள். நிறையா இருக்குங்க இது. நம்ம வயலில் நிறைய கீரை இருக்கும். இது கொல்லிக்கீரைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஓட்டி விடுறதுக்கு முன்னாடி வந்து நிறைய பறித்தோம். இப்போ இன்னும் மார்க்கெட்லேயும் கிடைக்கும் இந்த கீரை வந்து. அது வந்து கொல்லியிலே நம்ம டைரெக்டாக பறிப்போம். மார்க்கெட்டில் விற்கிறது வந்து நம்மளுக்கு தனியாக அதுக்குன்னு தனியாக விலைய வச்சு நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரை கொடுப்பாங்க. இது வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி சொல்லுவாங்க. வரப்பில் இந்த கொல்லி வெளியிலலாம் நிறைய கிடக்கும். நம்ம மாமரத்தில் எவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்க. இது நல்லா பூ விட்டதுக்கப்புறம் ஒரு மழை பெஞ்சிடுது. அந்த மழை பெஞ்சதால பூ குறைஞ்சிடுது, எல்லாமே கொட்டிக்கும். மழை பெஞ்சா பூ கொட்டிக்கும். நிறைய பூ இல்லை இப்போ, எல்லாமே கொட்டிக்கிச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. இதுலேயே இப்போ காய் விட்டுருக்கு, 2-3 காய் விட்டுருக்கு. நம்ம மாங்காய் பறிக்கலாம் பாருங்க. இருக்குது அந்த பக்கம் இருக்குது மாங்காய், இங்கே தான் இருக்குது. ஒரு மாங்காய் நம்ம பறிக்கலாம் பாருங்க. இது கோழி எட்டலை. ஒரு மாங்காய் பறிச்சாச்சு. கஷ்டப்பட்டு 1 மணி நேரம் ட்ரை பண்ணி பறிச்சது, கட் பண்ணியாச்சு வீடியோவில். பாருங்க, ஒரு மாங்காய் பறிச்சாச்சு. என் தங்கச்சி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்தது அது.
இப்படி வச்சு போடையா.
நல்லா இருக்குங்க, அது புளிப்பாக இருக்காது இந்த மாங்காய், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது மரம் ஃபுல்லாக மாங்காய் இருக்குங்க. இந்த வாட்டி குறைஞ்சிருச்சு. இங்கே ஒரு கிணறு இருந்தது. நாங்கள் என்ன பண்ணோம், அந்த கிணறு இப்போலாம் கிணறு இல்லை, மோட்ரு தானே. நாங்கள் கிணறு வந்து சுற்று அடைஞ்சிட்டு அதில் வந்து மரம் வச்சுட்டோம். வாழை மரம் வச்சுருக்கோம். ஃபுல்லாக அடைச்சிட்டு இருந்தது வாழை மரம், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம். பாம்பு இருக்குது, நல்ல பாம்பு இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. கீழே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 4 மரம் மட்டும் வச்சுக்கணும். பாருங்க, எங்கள் அப்பா வந்து வில்லேஜ் விஞ்ஞானிங்க. எங்கள் வீடு ஒரு டேங்க் உடஞ்சிடுது. அந்த டேங்க் எடுத்துன்னு வந்து வச்சு தண்ணி பிடிச்சி வச்சுருக்காரு. பாருங்க, இங்கே தொட்டி இருந்தது. அந்த தொட்டி என்னாச்சு, நாளாயிடுச்சு. எங்கள் தாத்தா இருக்கிறப்போ போட்ட தொட்டி அது, அது உடஞ்சிடுச்சு. அதனால் எங்கள் அப்பா வந்து டேங்க் எடுத்து வந்து வச்சுருக்காரு. இது வந்து நம்ம புதுசாக வாங்கிக்கிற வயல். இப்போ தான் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோம். அதில் மொதல் டைம் வந்து நாங்களே தண்ணி பாசனம் இப்போ தான். பக்கத்துலேயே பலா மரம் பாருங்கள். இது மாதிரி பலா மரம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இது வந்து இந்த பலா மரத்துலேருந்து இந்த ஒரு காயை அறுத்து நம்ம வச்சோன்னா அதில் ஒரு 4 சொலை தாங்க இருக்கும். அதுக்கு மேலே இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் காய் வந்து பெருசாக இருக்கும். கட் பண்ணால் 4 சொலைக்கு மேலே இருக்காது. இது வந்து சுகர் ஃப்ரீ நாங்கள் சொல்லுவோம். எங்கள் அப்பா சொல்லுவார், சுகர் ஃப்ரீங்க அது, பலா சொலை வந்து தித்திப்பு இருக்காது. நிறைய பலா மரம் இருக்குது. இதுவும் இது நல்லாயிருக்கும். இந்த பலா மரத்தில் வந்து நல்லாயிருக்கும். இதில் நிறைய காய் விட்டு இருக்குது. ஏதோ 10 காய்க்கு மேலெலாம் இருக்குது பலா மரத்தில். இன்னொரு பலா மரமும் இருக்குது, அதுவும் காய் விட்டுக்குது. இப்போ மேலெலாம் இருக்குது பாருங்க. பிஞ்சு விடுது, இப்பயும் மறுபடியும் பிஞ்சு விடுது. இது வந்து இந்த பக்கம் நம்ம என்ட்ரன்ஸ் வந்தோம்ல அந்த வழிங்க. இது ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து வாழை மரம் தான் இருக்கும். இது வந்து இந்த நேந்திரம் வாழை இருக்குல்ல, அந்த வாழைக்கன்று. அப்புறம் என்ன வாழை அது தெரியலையே. இது அத்தி மரம். பாருங்க, கீழே வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். இந்த வயல் கொல்லியில் வந்து சாமி கும்பிடுவாங்க. யார் யார் கும்பிடுவாங்கன்னு தெரியல. ஆனால் நாங்கள்லாம் அந்த சைடில் வந்து இந்த பொங்கல் அப்போல்லாம் வந்து கும்பிடுவோம் கொல்லியில். இதுக்கு அது கீழே வச்சுருக்கோம். அத்தி மரத்துக்கு கீழே தான் சாமி வச்சுருக்குறோம். எங்கள் சாமி வந்து முனீஸ்வரங்க. நாங்கள் வந்து வருஷத்துக்கு 2 தடவை வந்து கும்பிடுவோம். ஒரு மழை பெஞ்சதுல காற்றடிச்சு ஒரு தேங்காய் வந்து கந்தது. நாங்கள் போகிறப்ப தான் ஊந்துது, எடுத்துன்னு வந்தோம். கிளம்பியாச்சு. நம்ம வந்து பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு. ட்ரேலாம் வந்து இறங்கிக்குது. நம்ம இன்னும் ஒரு 5 நாள் ஆகும் நாற்று விடுறதுக்கு, வெயிட் பண்ணணும்.